சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரியப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்கீ உலகக்கோப்பை முன்பாக பாதுகாப்பு ஆய்வு, மதுபான விடுதிகளில் தீவிர சோதனை. உலகக்கோப்பையை முன்னிட்டு நூற்று பன்னிரண்டு இடங்களுக்கு சேவையை விரிவாக்கும் சுவிஸ் விமான சேவை. அக்ஸா பெயரில் வரும் போலி ரீஃபண்ட் மின்னஞ்சல்கள் குறித்து எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்துக்கு ட்ரம்ப் வர தடை விதிக்க கோரிக்கை விடுக்கும் முக்கிய கட்சி. பாதுகாக்கப்பட்ட பறவைகள் கடத்தல், சுவிட்சர்லாந்தில் சுங்க விசாரணை. சுவிஸ் மத்திய வங்கியின் பெரும் லாபம், யாருக்கு எவ்வளவு பயன், வெளியான அறிவிப்பு. பாசல் பகுதியில் மோசடி தொலைபேசி அழைப்புகள் அதிகரிப்பு, காவல்துறை எச்சரிக்கை. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். Credit bond dot C H. இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
ஏ கே சூப்பர் மார்க்கெட்டுடன் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். நூற்றி ஐம்பது பிராங்குகளுக்கு மேல் பொருட்கள் வாங்கினால் பொங்கல் பானை செட் இலவசம். இது மாத்திரமின்றி ஏ கே ஜுவல்லரியின் தங்க நகை சீட்டிழுப்பில் இதுவரை இணைந்து கொள்ளாதவர்கள் இப்பவே இணைந்து கொள்ளுங்கள். ஏ கே சூப்பர் மார்க்கெட்டுடன் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். உங்கள் குடும்பத்தின் நம்பிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் இடம்பெறவுள்ள ஸ்கீ உலகக்கோப்பை போட்டிகளை முன்னிட்டு உள்ளூர் மதுபான விடுதிகள் மற்றும் உணவகங்களின் பாதுகாப்பை தீவிரமாக ஆய்வு செய்ய அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் புத்தாண்டு தினத்தன்று நிகழ்ந்த பயங்கர தீ விபத்து ஏற்படுத்திய அதிர்ச்சியின் பின்னணியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வரும் வார இறுதிக்கே அடல் போரன் நகருக்கு ஸ்கீ ரசிகர்கள் பெருந்திரளாக வர தொடங்க உள்ளனர். திங்கட்கிழமை சுவிஸ் பொதுவான வானொலி நிறுவனமான எஸ் ஆர் எஃப் அளித்த பேட்டியில் அடல் போரன் நகர மேயர் வில்லி ஷ்ரான்ஸ் கிரான்ஸ் மொன்டானா விபத்து இன்னும் மனதில் ஆழமாக இருக்கின்ற நிலையில் நகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக தெரிவித்தார். அடுத்த சில நாட்களில் கிராமத்தில் உள்ள அனைத்து மதுபான விடுதிகள் மற்றும் பொது இடங்களையும் ஆய்வு செய்து பாதுகாப்பு விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்படுகிறதா என்பதை உறுதி செய்ய உள்ளதாக கூறினார். இதேபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாத வகையில் விடுதி உரிமையாளர்களோடு விழிப்புணர்வு உரையாடல்களும் நடத்தப்படும் என்றார். அதேபோல் லாஃப்ட் புரூனன் நகர மேயர் கார்ல் நெஃப்லின் வெங்கன் பகுதியில் இடம்பெறும் உலகக்கோப்பை போட்டிகளை முன்னிட்டு அங்குள்ள மதுபான விடுதிகள் மற்றும் இரவு கிளப்களின் பாதுகாப்பு நிலையை நகராட்சி கண்காணிக்கும் என்றார். திங்கட்கிழமை இடம்பெறவுள்ள நகரமன்ற கூட்டத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது என்றார். மதுபான விடுதி உரிமையாளர்கள் எரியக்கூடிய பொருட்கள் உள்ளனவா, உடை வைப்பிடங்கள் பாதுகாப்பாக அமைக்கப்பட்டுள்ளனவா என்பதையும் அவசர கால தப்பிச் செல்லும் பாதைகள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளனவா என்பதையும் கட்டாயமாக சரிபார்க்க வேண்டும் என மேயர் வலியுறுத்தினார். மேலும் தீப்பிழம்புகள் மற்றும் மெழுகுவர்த்திகள் பயன்படுத்தப்படுவதில் கடும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. எஸ் ஆர் எஃப் தகவலின்படி பாதுகாப்பு காரணங்களால் அந்த பகுதியில் உள்ள இரண்டு இரவு கிளப்களை மூட வேண்டும் என சில தரப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆனால் நகராட்சிக்கு அவ்வாறு மூடுவதற்கான சட்ட அதிகாரம் இல்லை என மேயர் நெஃப்லின் தெரிவித்ததோடு நிலைமையை தொடர்ந்து கவனத்தில் வைத்திருப்போம் என்றும் உறுதியளித்தார். கிரான்ஸ் மொண்டானா தீ விபத்துக்கு பின்னர் சுவிட்சர்லாந்து முழுவதும் பொது இடங்களின் பாதுகாப்பு குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கதாகும். சுவிட்சர்லாந்தின் தேசிய விமான நிறுவனமான சுவிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடை காலத்துக்கான தனது விரிவாக்கப்பட்ட விமான அட்டவணையை அறிவித்துள்ளது. மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் அக்டோபர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அமல்படுத்தப்படும் இந்த அட்டவணையின் கீழ் மொத்தம் நூற்று பன்னிரண்டு இலக்குகளுக்கு விமான சேவைகள் இயக்கப்பட உள்ளன. ஐரோப்பாவில் புதிதாக போலந்தின் போஸ்னான் மற்றும் குரோவேஷியாவின் ரிஜேகா ஆகிய நகரங்கள் இணைக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இடம்பெறவுள்ள ஃபிஃபா வேர்ல்ட் கப் காலத்தில் பயணிகள் தேவை அதிகரிக்கும் என்பதை கணக்கில் கொண்டு வட அமெரிக்காவின் முக்கிய நகரங்களுக்கு கூடுதல் விமானங்கள் இயக்க சுவிஸ் திட்டமிட்டுள்ளது. New York, Los Angeles, San Francisco, Boston மற்றும் மியாமி ஆகிய நகரங்களுக்கு தினசரி அல்லது அதற்கு மேற்பட்ட அதிரடி தகுதியில் சேவைகள் வழங்கப்படும். மேலும் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் சூரிச் டொராண்டோவுக்கு இடையே வாரத்திற்கு ஐந்து நாட்கள் விமான சேவை இடம்பெறும். சுவிஸ் நிறுவனத்தின் முதன்மை வர்த்தக அதிகாரி ஹெய்கோ பேர்லன் பாக் கூறுகையில், இந்த கூடுதல் இருக்கை வசதி கால்பந்து ரசிகர்களின் பயண தேவையையும் நீண்ட தூர வணிக பயணங்களுக்கு மீண்டும் திரும்பும் சுவிஸ் நிறுவனங்களின் தேவையையும் ஒரு சேர பூர்த்தி செய்யும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சூரிச் நகரத்திலிருந்து எழுபது ஐரோப்பிய மற்றும் இருபத்தைந்து இடைக்கண்ட இலக்குகளுக்கு சேவை வழங்கப்படும் நிலையில் ஜெனீவா நகரிலிருந்து நியூயார்க் உட்பட இருபத்தொன்பது குறுகிய தூர இலக்குகளுக்கு விமானங்கள் இயக்கப்படும். ஐரோப்பிய விமானத்துறையில் விமான பற்றாக்குறை ஒரு சவாலாக இருந்து வரும் நிலையில் சுவிஸ் நிறுவனம் தனது விமானப்படை நவீனமயமாக்கல் மூலம் நேர்த்தி மற்றும் கால நேர கட்டுப்பாட்டை இழக்காமல் சேவைகளை விரிவாக்க முடியும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டானா நகரில் இடம்பெற்ற பயங்கர தீ விபத்தில் நாற்பது பேர் உயிரிழந்து நூற்று பதினாறு பேர் காயமடைந்த நிலையில் அந்த விபத்துக்குள்ளான கேளிக்கை விடுதி கடந்த ஐந்து ஆண்டுகளாக எந்தவொரு பாதுகாப்பு ஆய்வுக்கும் உட்படுத்தப்படவில்லை என அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இந்த தாமதம் ஏன் ஏற்பட்டது என்பதற்கான தெளிவான காரணத்தை தற்போது கூற முடியவில்லை என நகரின் மேயர் நிக்கோலஸ் பேரட் தெரிவித்துள்ளார். நகரசபை இந்த விவகாரத்தில் ஆழ்ந்த வருத்தத்தில் இருப்பதாகவும் விதிமுறைகளின்படி ஆண்டுதோறும் இடம்பெற வேண்டிய ஆய்வு இடம்பெறாதது ஒரு பெரிய தவறு எனவும் அவர் ஒப்புக்கொண்டார். இந்த தவறுக்கான முழு பொறுப்பையும் நகர நிர்வாகம் ஏற்கிறது என்றும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்றார்.
இந்த தீ விபத்துக்கு காரணமாக கருதப்படும் ஸ்பார்க்லர்கள் இனி உள்ளூர் பொழுதுபோக்கு மையங்களில் முழுமையாக தடை செய்யப்படும் என மேயர் அறிவித்தார். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது ஷாம்பெயின் பாட்டில்களோடு இணைக்கப்பட்ட ஸ்பார்க்லர்கள் மேல் சுவருக்கு மிக அருகில் தூக்கப்பட்டதால் மேல் சுவரில் இருந்த ஒலி தடுக்கும் ஃபோம் தீப்பற்றி இருக்கலாம் என விசாரணை அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து அந்த பகுதியில் உள்ள நூற்று இருபத்தி எட்டு பொழுதுபோக்கு மற்றும் பொது இடங்களில் பாதுகாப்பு ஆய்வுகளை மேற்கொள்ள வெளியூர் தனியார் ஒப்பந்த நிறுவனம் நியமிக்கப்படவுள்ளதாக நகர நிர்வாகம் தெரிவித்தது. நகரில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கட்டடங்களை ஆய்வு செய்ய தற்போது ஐவர் கொண்ட குழு மாத்திரமே உள்ளதாகவும் இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு பின்னர் ஏன் இந்த கேளிக்கை விடுதியில் ஆய்வு இடம்பெறவில்லை என்பதற்கு தன்னிடம் பதில் இல்லை எனவும் மேயர் தெரிவித்தார். இந்த விவகாரத்தை அடுத்து பதவி விலகுவீர்களா என்ற கேள்விக்கு தாம் பதவி விலகப் போவதில்லை என அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். உள்ளாட்சி அதிகாரிகள் மீது குற்றவியல் விசாரணை இடம்பெறுமா என்பது நீதிமன்றின் முடிவை சார்ந்தது என்றும் விளக்கினார். விபத்து ஏற்பட்ட போது அந்த கேளிக்கை விடுதியில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமான மக்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த விடுதியின் அதிகபட்ச கொள்ளளவு இருநூறு பேர் என்றும் இரண்டு தளங்களிலும் தலா நூறு பேரை வெளியேற்றக்கூடிய அவசர வழிகள் இருந்ததாகவும் மேயர் தெரிவித்தார். ஆனால் அடித்தள அவசர வெளியேற்றம் முறையாக செயற்பட்டதா என்பது குறித்து உறுதியாக சொல்ல முடியாது என்று கூறினார். இந்த விபத்து தொடர்பாக லே கான்ஸ்டலேஷன் கேளிக்கை விடுதியின் இரண்டு நிர்வாகிகள் மீது சுவிஸ் அரசு தரப்பு குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. அவர்கள் பிரெஞ்சு தம்பதியான ஜாக் மற்றும் ஜெசிகா மொரேட்டி என உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்தன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சுவிட்சர்லாந்துக்கு வருவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அந்நாட்டு பசுமை கட்சியின் தலைவர் லிசா மசோன் சுவிஸ் அரசாங்கத்திடம் அதிகாரப்பூர்வமாக கோரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக டாவோஸில் இடம்பெறவுள்ள உலக பொருளாதார மன்றின் ஆண்டு மாநாட்டில் ட்ரம்ப் பங்கேற்பதை தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். டொனால்ட் ட்ரம்பை அங்கீகரிக்கப்படாத நபராக அறிவித்து சுவிட்சர்லாந்து அவருக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்பது லிசா மசோனின் கோரிக்கை. இதற்கு காரணமாக வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்யும் நடவடிக்கையை ட்ரம்ப் ஆதரித்தது சர்வதேச சட்டங்களுக்கு முரணானது என்றும் அது ஒரு சுயாதீன நாட்டின் இறையாண்மையை அவமதிக்கும் செயல் என்று தெரிவித்தார். இத்தகைய நடவடிக்கைகள் சுவிட்சர்லாந்து போன்ற நடுநிலை கொள்கையை பின்பற்றும் நாட்டின் மதிப்புகளுக்கு எதிரானது எனவும் அதனால் ட்ரம்ப் போன்ற ஒருவருக்கு சர்வதேச மேடையில் இடமளிக்க கூடாது எனவும் லிசா மசோன் கூறினார். உலக அரசியல் மற்றும் பொருளாதார விவாதங்களுக்கு முக்கியமான மேடையாக கருதப்படும் டாவோஸ் மாநாட்டில் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் மற்றும் வணிக உலகின் முக்கியஸ்தர்கள் பங்கேற்கும் நிலையில் இந்த விவகாரம் கூடுதல் கவனம் பெற்றுள்ளது. இதற்கிடையில் சுவிட்சர்லாந்து அரசு இந்த விவகாரத்தில் தனது நிலைப்பாட்டை விளக்கியுள்ளது. ட்ரம்பின் சில நடவடிக்கைகள் சர்வதேச சட்டத்தை மீறியதாக பார்க்கப்படலாம் என்பதை சுவிஸ் அரசு ஒப்புக்கொண்டாலும் ஒரு வெளிநாட்டின் ஜனாதிபதியை சுவிட்சர்லாந்துக்குள் வர தடை செய்யும் வகையில் தற்போதுள்ள சட்டங்களில் எந்த சிறப்பான பிரிவும் இல்லை என்று தெரிவித்தது. எனவே சட்ட ரீதியான கட்டுப்பாடுகள் இல்லாத நிலையில் ட்ரம்ப் வருகையை தடுக்க முடியாது என்று சுவிஸ் அரசு கூறியுள்ளது. இந்த விவகாரம் சர்வதேச சட்டம், அரசியல் நெறிமுறைகள் மற்றும் சுவிட்சர்லாந்தின் பாரம்பரிய நடுநிலை தன்மை ஆகியவை குறித்து புதிய விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் செயற்படும் அக்ஸா காப்புறுதி நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி சைபர் குற்றவாளிகள் தற்போது போலி மின்னஞ்சல்களை அனுப்பி வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பணத்தை திருப்பி செலுத்துதல் என்ற தலைப்போடு வரும் இந்த மின்னஞ்சல்கள் பொதுமக்களின் உள்நுழைவு விவரங்கள், தனிப்பட்ட தகவல்கள் மற்றும் கிரெடிட் கார்டு விவரங்களை களவாடும் நோக்கத்தோடு அனுப்பப்படுகின்றன. இந்த போலி மின்னஞ்சல்கள் அக்ஸா நிறுவனத்திலிருந்து அனுப்பப்பட்டது போல மிக நம்பகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதில் பயனாளர்களுக்கு பணம் திருப்பி செலுத்தப்பட இருப்பதாகவும் அந்த வாய்ப்பு அடுத்த ஏழு நாட்களுக்குள் மாத்திரமே இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டு அவசர உணர்வை உருவாக்குகின்றன. இதன் மூலம் பெறுபவர்கள் யோசிக்காமல் உடனடியாக செயற்பட வைக்கப்படுகின்றனர். மின்னஞ்சலில் உள்ள இணைப்பை சொடுக்கினால் அக்ஸா இணையதளத்தைப் போலவே தோற்றமளிக்கும் ஒரு போலி பிஷிங் இணைய பக்கத்துக்கு பயனர் அழைத்து செல்லப்படுவர். அங்கு அக்ஸா கணக்கின் உள்நுழைவு விவரங்கள், தனிப்பட்ட தகவல்கள் மற்றும் கிரெடிட் கார்டு விவரங்களை உள்ளிடுமாறு கேட்கப்படுகிறது. இந்த தகவல்கள் ஒரு முறை குற்றவாளிகளிடம் சென்றுவிட்டால் அவர்கள் அந்த கணக்கில் சட்டவிரோதமாக நுழைந்து அனுமதியில்லா பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள இயலும். மேலும் சில சந்தர்ப்பங்களில் கூடுதல் பாதுகாப்பு குறியீடுகளை பெறுவதற்கென குற்றவாளிகள் எஸ் எம் எஸ் அல்லது மேலதிக செய்திகளை அனுப்பி இரட்டை அடையாள சரிபார்ப்பு போன்ற பாதுகாப்பு முறைகளையும் தாண்ட முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்தகைய சந்தேகமான மின்னஞ்சல்கள் வருமெனில் அவற்றை உடனடியாக cyber crime police dot C H என்ற இணையதளத்துக்கு அனுப்பி புகார் அளிக்கவும், பின்னர் அந்த மின்னஞ்சலை நீக்கவும் அல்லது ஸ்பாம் கோப்புறையில் மாற்றவும் அறிவுறுத்தப்படுகிறது. மின்னஞ்சல் அல்லது குறுஞ்செய்தியில் வரும் இணைப்புகளை ஒருபோதும் திறக்கக்கூடாது என்றும் முழுமையான சரிபார்ப்பு இன்றி எந்தவிதமான ரகசிய தகவல்களையும் பகிர வேண்டாம் என்றும் அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். சந்தேகம் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை நேரடியாக தொடர்பு கொண்டு உறுதிப்படுத்துவது பாதுகாப்பான வழியாகும். யாரேனும் தங்களது தகவல்களை ஏற்கனவே வழங்கியிருந்தால் உடனடியாக தங்களது வங்கி அல்லது நிதி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு சம்பந்தப்பட்ட வங்கி அல்லது டெபிட் கார்டுகளை முடக்க வேண்டும். அதேபோல் அக்ஸா கணக்கின் கடவுச்சொல்லையும் அதே உள்நுழைவு விவரங்களை பயன்படுத்தும் பிற கணக்குகளின் கடவுச்சொற்களையும் மாற்ற வேண்டும். பின்பு அருகிலுள்ள கண்டோனல் காவல்துறையை முன்பதிவு செய்து அணுகி அதிகாரப்பூர்வ புகார் அளிக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
சுவிட்சர்லாந்தின் கிராபன்டன் கண்டோனில் சுமார் பதினோரு கிலோ மரிஹுவானாவை இரண்டு தனித்தனி பயணப்பைகளில் எடுத்துச் சென்ற நபர் அதிகாரிகளினால் கைதானார். இந்த சம்பவம் கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ஜூலியா மலைச்சாலையில் உள்ள சில்வா பிளானா பகுதியில் இடம்பெற்றதாக கண்டோனல் காவல்துறை வெளியிட்ட அறிக்கையில் கூறப்படுகிறது. ஜெர்மன் குடியுரிமை கொண்ட முப்பத்தேழு வயதுடைய அந்த நபரை சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகமான யூ டி எஸ் சி அதிகாரிகள் வழக்கமான வாகன சோதனையின் போது தடுத்து நிறுத்தினர். சோதனையின் போது அவரிடமிருந்த இரண்டு பயண பைகளிலும் அதிக அளவில் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அந்த நபர் மேலதிக விசாரணைக்கென கிராபன்டன் கண்டோன்ஸ் போலீசாய் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டார். போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் அந்த நபர் கைது செய்யப்பட்டதோடு அவர் நீதிமன்றில் முன்னிலையாக வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பறிமுதலான சுமார் பதினோரு கிலோ மரிஹுவானாவின் சந்தை மதிப்பு சுமார் எழுபதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் என காவல்துறை மதிப்பிட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் போதைப் பொருள் கடத்தலை தடுக்கும் முயற்சிகளில் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகளோடு மேற்கொள்ளப்பட்ட பயனுள்ள ஒத்துழைப்பை கிராபன்டன் கண்டோனல் காவல்துறை பாராட்டியது. சுவிட்சர்லாந்தில் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுக்கு எதிரான கண்காணிப்பும் சோதனைகளும் தொடர்ந்து கடுமைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்துக்கும் பல ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையே பாதுகாக்கப்பட்ட பறவைகள் சட்டவிரோதமாக கடத்தப்பட்டு வந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகம் தெரிவித்த தகவலின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இதுவரை டசின் கணக்கான பாதுகாக்கப்பட்ட பறவைகள் சட்டவிரோதமாக சுவிட்சர்லாந்துக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் கிரேட் சென்ட் பெர்னார்ட் சுரங்க எல்லை சாவடியில் போர்த்துகீசிய குடியுரிமை கொண்ட ஐம்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஆறு வயதான இரண்டு நபர்கள் சோதனையின் போது தடுத்து நிறுத்தப்பட்டனர். அவர்கள் சுமார் பத்து பாதுகாக்கப்பட்ட பறவைகளை சுங்கத்தில் அறிவிக்காமல் எடுத்துச் சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட விசாரணையில் Switzerland, Italy, Netherlands, Belgium, Luxembourg மற்றும் போர்த்துக்கல் ஆகிய நாடுகளை இணைக்கும் கடத்தல் வலையமைப்பில் மூன்றாவது நபரும் தொடர்புடையதாக தெரிய வந்துள்ளது. போலியான வாங்கல் ஆவணங்களும் தேவையான சான்றிதழ்களின்றியும் மொத்தமாக ஐம்பதுக்கு மேற்பட்ட பாதுகாக்கப்பட்ட பறவைகள் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இவற்றின் சந்தை மதிப்பு சுமார் ஒரு லட்சம் சுவிஸ் பிராங்குகளாக மதிப்பிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேற்கு சுவிட்சர்லாந்து மற்றும் டிசினோ பகுதியில் நடந்த மேலதிக சோதனைகளில் மேலும் முப்பது பாதுகாக்கப்பட்ட பறவைகள் பறிமுதலாகின. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மூவரும் சுங்க, வரி, இன பாதுகாப்பு மற்றும் விலங்கு நல சட்டங்களை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு அழிவின் விளிம்பில் உள்ள உயிரினங்களின் சர்வதேச வர்த்தகத்தை கட்டுப்படுத்தும் சைட்ஸ் ஒப்பந்தத்தின் முக்கியத்துவத்தை மீண்டும் வலியுறுத்துகிறது. பாசல் பகுதியில் சமீப காலமாக மோசடி தொலைபேசி அழைப்புகள் அதிகரித்து வருவதாக பாசல் ஸ்டட் கண்டோனல் காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த அழைப்புகளின் பின்னணி நோக்கம் பாதிக்கப்பட்டவர்களை திட்டமிட்ட முறையிலே மாற்றி அவர்களது பணம் அல்லது முக்கியமான தனிப்பட்ட தகவல்களை கைப்பற்றுவதாக காவல்துறை தெரிவித்தது. இந்த மோசடி நடவடிக்கைகள் பல்வேறு வடிவங்களில் இடம்பெறுகின்றன. சில நேரங்களில் அழைப்பாளர்கள் வங்கி ஊழியர்களாக நடித்து பேசுகின்றனர். சில வேளைகளில் வரி திருப்பிச் செலுத்தப்படும் என்றும் அல்லது காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட இருப்பதாகவும் கூறி மக்களை நம்ப வைக்க முயல்கின்றனர்.
எல்லா சந்தர்ப்பங்களிலும் தொடர்பு கொள்ளப்படும் நபர்கள் தங்களது நலனுக்காகவே செயற்படுவதாக நம்பி உடனடி முடிவெடுக்குமாறு அழுத்தப்படுகின்றனர். இந்த செயல்முறைகளின் போது மோசடியாளர்கள் வங்கிக் கணக்கு விவரங்கள், கடன் அட்டை தகவல்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை பெற முயற்சிக்கின்றனர். சில சமயங்களில் மின்னஞ்சல் மூலம் இடம்பெறும் பிஷிங், தொலைபேசி வழி பிஷிங் மற்றும் குறுஞ்செய்தி மூலம் இடம்பெறும் ஸ்மிஷிங் ஆகிய முறைகள் ஒன்றாக இணைத்து பயன்படுத்தப்படுவதாகவும் காவல்துறை தெரிவித்தது. இத்தகைய மோசடிகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தொலைபேசியில் யாரேனும் அழுத்தம் கொடுத்தால் உடனடியாக அழைப்பை நிறுத்த வேண்டும் என்றும், அழைப்பாளரின் அடையாளம் குறித்து சந்தேகம் ஏற்பட்டால் உரையாடலை தொடரக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வங்கி விவரங்கள், கடவுச்சொற்கள், பாதுகாப்பு குறியீடுகள் அல்லது கடனட்டை எண்கள் போன்ற எந்த தகவல்களையும் தொலைபேசியில் பகிரக்கூடாது எனவும் காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. மேலும் அழைப்பில் கூறப்படும் எண்களை பயன்படுத்தி மீண்டும் தொடர்பு கொள்ளாமல் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட தொலைபேசி எண்களை மாத்திரமே பயன்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. மோசடியாளர்கள் தொலைபேசி அடைவுகளில் உள்ள தகவல்களையும் பயன்படுத்துவதால் தேவையற்ற விவரங்களை அகற்றுவது அல்லது பெயரை குறுக்கெழுத்தாக மாற்றுவது பாதுகாப்பாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொலைபேசி அழைப்பின் மூலம் கூறப்படுவதற்காக செல்போன் அல்லது கணினியில் எந்த செயலிகளையும் அல்லது மென்பொருட்களையும் நிறுவக்கூடாது என்றும், குறிப்பாக முதியவர்கள் மற்றும் தனியாக வசிப்பவர்களுக்கு இத்தகைய மோசடிகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த மோசடி முயற்சிகள் தொலைபேசியோடு மட்டுமல்லாமல் மின்னஞ்சல் அல்லது குறுஞ்செய்திகளின் மூலமாகவும் அதிகரித்து வருவதால் அறியாத அனுப்புநர்களிடமிருந்து வரும் இணைப்புகளை திறக்கக்கூடாது என்றும், இணைப்புகள் வழியாக திறக்கப்படும் இணையதளங்களில் எந்தவிதமான ரகசிய தகவல்களையும் உள்ளிடக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏதேனும் மோசடிக்கு ஏற்கனவே உள்ளானதாக சந்தேகம் ஏற்படின் உடனடியாக சம்பந்தப்பட்ட சேவைகளின் கடவுச்சொற்களை மாற்றி தங்களது நிதி நிறுவனத்துக்கு தகவல் அறிய செய்ய வேண்டும் என்றும், சந்தேகமான அழைப்புகள் மற்றும் செய்திகளை உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தங்கம் மற்றும் பங்குச்சந்தை விலைகள் கடந்த காலகட்டத்தில் கணிசமாக உயர்ந்ததன் காரணமாக சுவிட்சர்லாந்தின் மத்திய வங்கியான சுவிஸ் நேஷனல் பேங்க் இந்த ஆண்டில் மிகப்பெரிய அளவிலான லாபத்தை பதிவு செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிடைக்கும் தகவல்களின் அடிப்படையில் இந்த லாபம் பதினோரு பில்லியன் முதல் பதினாறு பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வரை இருக்கலாம் என்று பொருளாதார வல்லுநர்கள் கணிக்கின்றனர். இந்த பெரும் லாபத்தின் பயனாக சுமார் நான்கு பில்லியன் பிராங்குகள் அளவிலான தொகை சுவிஸ் மத்திய அரசுக்கும் இருபத்தாறு கண்டோன்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படும் என எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இது சுவிட்சர்லாந்தின் பொது நிதி நிலைக்கு குறிப்பிடத்தக்க ஆதரவாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஆனால் இந்த தொகை அனைத்து கண்டோன்களுக்கும் சமமாக பகிரப்படாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு கண்டோனின் நிதிநிலை, வரவு செலவு சமநிலை மற்றும் பொருளாதார தேவைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் சில கண்டோன்களுக்கு அதிக பங்கும் சிலவற்றுக்கு குறைந்த பங்கும் கிடைக்கும். இதனால் நாட்டின் சில பகுதிகள் இந்த லாப பகிர்வில் மற்றைய பகுதிகளை விட அதிகமாக பயனடைய வாய்ப்புள்ளது. கிடைக்கும் நிதியானது எவ்வாறு பயன்படுத்தப்படும் என்பதும் கண்டோன் தோறும் மாறுபடும். சில கண்டோன்கள் இந்த தொகையை பொது சேவைகள், கல்வி, சுகாதாரம் போன்ற துறைகளில் முதலீடு செய்யலாம். மற்ற சில பகுதிகள் தங்களின் பட்ஜெட் பற்றாக்குறையை சமாளிக்க அல்லது வரி சுமையை குறைக்க இந்த நிதியை பயன்படுத்தக்கூடும். மொத்தத்தில் சுவிஸ் மத்திய வங்கியின் இந்த எதிர்பார்க்கப்படும் லாபம் நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஒரு முக்கியமான ஊக்கமாக பார்க்கப்படுகிறது. அதேவேளை லாப பகிர்வு சமமாக இல்லாததால் கண்டோன்களுக்கு இடையிலான நிதி வேறுபாடுகள் குறித்த விவாதங்களும் எதிர்வரும் காலத்தில் அதிகரிக்கலாம் என அரசியல் மற்றும் பொருளாதார வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்தளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை விரிவாக பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.